மாலத்தீவுடனான உறவு விரிசலுக்கு மத்தியில் அணிசேரா அமைப்பின் நான்அலைன் மூவ்மெண்ட் இரண்டு நாள் உச்சி மாநாடு உகாண்டா தலைநகர் கம்பாலாவில் தொடங்குகிறது. அதில் பங்கேற்பதற்காக இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் மாலத்தீவு வெளியுறவுத்துறை அமைச்சர் மூசா ஜமீரை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். அமைச்சர்கள் இருவரும் இருநாட்டு உறவுகள் பற்றி வெளிப்படையான உரையாடல் நடத்தினர். இரு நாடுகளுக்கு இடையிலான உறவில் விரிசல் ஏற்பட்டிருக்கும் நிலையில் இச்சந்திப்பு நடந்துள்ளது கவனிக்கத்தக்கது.
நாட்டின் பொதுசேவை ஒளிபரப்பு நிறுவனமான பிரசார் பாரதியின் கீழ் இயங்கும் தூர்தர்ஷன் பொதிகை தொலைக்காட்சியானது டிடி தமிழ் எனப் பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. இதனை பிரதமர் நரேந்திர மோடி வெள்ளிக்கிழமை சென்னை ஜவஹர்லால் நேரு விளையாட்டு அரங்கத்தில் நடைபெற்ற கேலோ இந்தியா இளையோர் விளையாட்டுப் போட்டிகளுக்கான தொடக்க நிகழ்ச்சியின் போது அறிமுகம் செய்து வைத்தார். தொலைக்காட்சி சேனல் லோகோவின் வண்ணமும் மாற்றப்பட்டுள்ளது.
கூகுள் பே மூலம் யுபிஐ முறையில் உலக நாடுகளில் இந்தியர்கள் பணம் செலுத்தும் அம்சம் விரைவில் அறிமுகமாகும் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. இது தொடர்பாக கூகுள் இந்தியா டிஜிட்டல் சேவை மற்றும் என்பிசிஐ இன்டர்நேஷனல் பேமெண்ட்ஸ் லிமிடெட் இடையே ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. வெளிநாடுகளில் யுபிஐ பேமெண்ட் மேற்கொள்ளும் வசதி, உலக நாடுகளில் யுபிஐ பேமெண்ட் முறையை கட்டமைப்பது, உலக நாடுகளுக்கு இடையே பணம் அனுப்பும் நடைமுறையை எளிதாக்குவது என மூன்று முக்கிய நோக்கத்தை முன்வைத்து இந்த ஒப்பந்தம் இறுதி செய்யப்பட்டுள்ளதாக தகவல். முக்கியமாக இந்தியர்கள் வெளிநாடுகளுக்கு செல்லும்போது வெளிநாட்டு கரன்சி மற்றும் கிரெடிட் கார்டு, ஃபாரெக்ஸ் கார்டுகளை சார்ந்து இருக்க வேண்டிய சூழல் இருக்காது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் தினந்தோறும் கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்பில் யுபிஐ பரிவர்த்தனை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. யுபிஐ பயனர் தனது வங்கிக் கணக்கில் இருந்து அதிகபட்சமாக நாள் ஒன்றுக்கு ஒரு லட்சம் ரூபாய் வரை அனுப்பலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. இது தவிர யுபிஐ லைட் சேவையும் இந்தியாவில் பயன்பாட்டில் உள்ளது.
சப்ஸ்கிரைபர்களின் எண்ணிக்கை அடிப்படையில் உலகின் டாப் பத்து யூடியூப் சேனல் குறித்த பட்டியல் வெளியாகியுள்ளது. இதில் இந்தியாவின் மூன்று யூடியூப் சேனல்கள் இடம்பெற்றுள்ளன. இதனை போர்ப்ஸ் இந்தியா தெரிவித்துள்ளது. கூகுள் நிறுவனத்தின் வீடியோ ஸ்ட்ரீமிங் சமூக வலைதளம்தான் யூடியூப். கடந்த இரண்டாயிரத்து ஐந்து அறிமுகமானது. டிஜிட்டல் பயன்பாட்டில் பெரிய அளவிலான மாற்றத்தை ஏற்படுத்தியது. உலக அளவில் சுமார் இரண்டு பில்லியனுக்கும் மேற்பட்ட மக்கள் மக்கள் இந்த சேவையை பயன்படுத்தி வருகின்றனர். பயனர்கள் தங்களது வீடியோக்களை யூடியூப் தளத்தில் பதிவேற்றமும் செய்ய முடியும். இந்த தளத்தில் உலகின் பெரும்பாலான மொழிகளில் வீடியோக்களை பார்க்கலாம். இந்நிலையில் உலக அளவில் அதிக சப்ஸ்கிரைபர்கள் கொண்டுள்ள டாப் பத்து யூடியூப் சேனல்கள் குறித்த பட்டியல் வெளியாகியுள்ளது.
டி சீரிஸ் சப்ஸ்கிரைபர்கள் எண்ணிக்கையில் உலகின் நம்பர் ஒன்று யூடியூப் சேனல். சுமார் இருநூற்று ஐம்பத்தேழு மில்லியன் பேர் இதன் சப்ஸ்கிரைபர்களாக உள்ளனர். இந்தி மொழியில் இந்தியாவில் இருந்து இந்த சேனல் இயங்கி வருகிறது.
இந்தியாவில் விளையாட்டுத் துறையில் சாம்பியன்களை உருவாக்கும் பூமி தமிழகம். டென்னிஸ் சாம்பியன் அமிர்தராஜ் சகோதரர்கள், ஒலிம்பிக்கில் இந்தியாவை தங்கப் பதக்கம் வெல்ல வழிநடத்திய இந்தியாவின் ஹாக்கி கேப்டன் பாஸ்கரன், சதுரங்க வீரர்கள் விஸ்வநாதன் ஆனந்த், பிரக்ஞானந்தா மற்றும் பாராலிம்பிக் சாம்பியன் மாரியப்பன் உள்ளிட்ட பலரும் இங்கிருந்து வந்தவர்கள் என்று கேலோ இந்தியா போட்டிகளை தொடக்கி வைத்த பிரதமர் மோடி கூறினார். கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டுப் போட்டிகளின் தொடக்க விழாவை குறிக்கும் வகையில் விளையாட்டு வீரர்கள் வழங்கிய விளையாட்டு ஜோதியை அவர் பெற்றுக் கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் பிரதமர் பேசுகையில், கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டிகளுக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் கூடியிருப்பவர்கள் இளைய இந்தியா மற்றும் புதிய இந்தியாவின் பிரதிநிதிகள். இவர்கள்தான் விளையாட்டு உலகில் நாட்டை புதிய உயரங்களுக்கு எடுத்துச் செல்லும் ஆற்றல் படைத்தவர்கள் என்று கூறினார்.
ஜப்பான் நாட்டின் விண்கலமான சிம் நிலவின் மேற்பரப்பில் வெற்றிகரமாக தரையிறங்கியது. இதன் மூலம் நிலவில் வெற்றிகரமாக தரையிறங்கிய ஐந்தாவது நாடு என்ற வரலாற்றை ஜப்பான் உருவாக்கியுள்ளது. அந்நாட்டின் தனேகஷிமா விண்வெளி மையத்தில் ஏச்ஐஐ லாஞ்சர் ராக்கெட் மூலம் நிலவை ஆய்வு செய்வதற்கான சிம் எனும் ஸ்மார்ட் லேண்டர் மற்றும் க்ஷிரிஜம் எனும் செயற்கைக்கோள் மூலம் பேரண்டம் குறித்தும் ஆய்வுப் பணிகள் மேற்கொள்ளப்படவுள்ளது. இதன் மூலம் பேரண்டத்தின் தோற்றம் குறித்து அறிந்து கொள்ள முடியும் என ஜப்பான் விஞ்ஞானிகள் நம்புகின்றனர்.
ஏர் இந்தியா நிறுவனத்தின் முதல் ஏர்பஸ் ஏ முப்பத்தைந்து பூஜ்ஜியம் விமான சேவையை மத்திய சிவில் விமான போக்குவரத்து துறை அமைச்சர் ஜோதிராதித்ய சிந்தியா தொடங்கி வைத்தார். இந்த விமானம் மூன்று வகுப்புகளுடன் முன்னூற்று பதினாறு இருக்கைகளை கொண்டுள்ளது. மேலும் ரோல்ஸ் ராய்ஸ் நிறுவனத்தின் சக்தி வாய்ந்த எரிபொருள் சிக்கனமான இன்ஜின்கள் பொருத்தப்பட்டுள்ளன. செயல்திறன் மிகுந்த இதன் இன்ஜின்கள் சுற்றுச்சூழல் பலன்களையும் அளிக்க வல்லது. இந்த விமானம் பயணிகளுக்கு, குறிப்பாக நீண்ட தூர பயணிகளுக்கு சிறந்த பயண அனுபவத்தை தரக்கூடியது.
திமுக இளைஞரணியின் இரண்டாவது மாநில மாநாடு சேலத்தை அடுத்த பெத்தநாயக்கன்பாளையத்தில் ஜனவரி இருபத்தொன்று நடைபெறவுள்ளது. கட்சியின் தலைவரும் முதல்வருமான ஸ்டாலின் சென்னையில் இருந்து கொண்டுவரப்படும் சுடரொளியை பெற்று அதை மாநாட்டுத் திடலில் ஏற்றி வைக்கிறார். தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் இருந்து மாநாட்டுக்கு வரும் வாகனங்கள் ஜிபிஎஸ் மூலம் மாநாட்டை அடையும் வகையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இதுவரை இல்லாத அளவுக்கு பிரம்மாண்டமான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன.
இன்று இருபத்திரண்டு கேரட் தங்கம் விலை கிராமிற்கு பதினைந்து ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் தங்கம் ஐந்தாயிரத்து எண்ணூற்று இருபத்தைந்து ரூபாயாகவும் எட்டு கிராம் தங்கம் நாற்பத்தாறாயிரத்து அறுநூறு ரூபாயாக விற்கப்படுகின்றது. இன்று வெள்ளி விலை கிராமிற்கு இருபது பைசா குறைந்து ஒரு கிராம் வெள்ளி எழுபத்தேழு ரூபாயாக விற்கப்படுகின்றது.